ஆட்டை தூங்குறதுக்கு கூட விட மாட்டேங்கிறாங்க. போச்சு போச்சு போச்சு. அந்த ஆட்டை எழுப்பாத விடாது. ஆதவன் சாப்பிட்டாச்சா? இந்த ஐடியில் என்னுடைய சேனலில் வந்து கமெண்ட் போடுங்க. ரெண்டு சேனல்லையுமே, நீலாமணி சேனல்லையும் தமிழ் கார்டன்லேயும் போடுங்க, கமெண்ட் போடுங்க. நான் சப்போர்ட் பண்ணுறேன். இன்னும் இந்த சேனலுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணல. அந்த சேனல் என்னாச்சு? இருக்கு. என்ன சாப்பிட வேண்டும்? ஓகே. அது வந்து இந்த யூடியூப்பை பொறுத்த அளவுக்கு சாப்பிட்டேன் நீங்கள், நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். யூடியூப் பொறுத்த அளவுக்கு யார்கிட்டையும் நம்ம வந்து அதிகமாக சண்டைக்கும் போகக்கூடாது, அதிகமாக சமாதானமும் இருக்கக்கூடாது. ஒதுங்கிக்கணும். சரி வரலையா ஒதுங்கிக்கணும், அதான் நல்லது. இவங்க இவ்வளோதானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கிக்கணும், அவ்வளோதான். எதுக்கு வேஸ்ட்டாக போய் பேசிக்கிட்டே அவங்ககிட்டலாம். எல்லாத்தையும் தாண்டி வந்தால் தான் வர முடியும். சாப்பிட்டேன் நீங்கள், நான் இனிமேல் தான் சாப்பிட்ணும். இது இப்போ குச்சி குச்சி விளையாடுறது. காலையில் வீடியோ எடுக்கும்போது இந்த மாதிரி விளையாடினா எடுக்கலாம், வீடியோ எடுக்கும்போது இந்த மாதிரி விளையாட மாட்டேங்குது. இப்போ என்ன குதி குதிச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்குது பாருங்க ஆட்டுக்குட்டி. தெளிவாக வராது, இல்லைன்னா இதையே வீடியோ போட்டு விடலாம். நல்லா குச்சி விளையாடுங்கடி ஆட்டுக்குட்டிங்களா வீடியோ எடுக்கிறதுக்கு. இருக்குது அந்த சேனல். Okay okay. எதுக்கு ரெண்டு சேனல்? ஒரு சேனலை ஃபஸ்ட்டு ரன் பண்ணி கொண்டு வாங்க, அப்புறமேல் இன்னொரு பார்த்துக்கலாம். ரெண்டையும் கொண்டு வரது கஷ்டம். ரெண்டையும் பார்த்தீங்கன்னா அதா இதான்னு தெரியாது. ஒரு சேனல் நல்லா கொண்டு வந்துட்டோம்னா அப்புறம் அதை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்றை ரன் பண்ணுங்க. குறும்புக்கார ஆட்டுக்குட்டி. ஒரே ஆட்டுங்களை கூட படுக்கிறது கூடாதா? அவன் ஒருத்தன் போய் படுத்துக்கிட்டான்.
எங்க இங்கே ஒருத்தன் தானே காணுமே, அதான் அங்கே போயிட்டான். ஆடு சூப்பர். ஓகே ஓகே. ஆய் அக்கா, ஆய் மோனி, சாப்பிட்டாச்சா? இரவு வணக்கம். ஆய் மதினி, நீங்கள் சாப்பிட்டாச்சா? நான் இப்போ தான் சாப்பிட போகணும். ஹாய் பிரபு, சாப்பிட்டாச்சா? அக்கா சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை மோனி, நீ சாப்பிட்டியா? நான் இனிமேல் தான் போய் சாப்பிட்ணும். அப்படியா? மிக்க மகிழ்ச்சி. அப்படியா? சாப்பிடாம இருந்தா உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா? ஓகே. வீட்டில் என்ன சமையல் அக்கா? வீட்டில் வந்து இட்லி சாம்பார். நாகூர் உங்கள் மேலே கோவத்தில் இருக்கிறேன், அப்பப்போ போயிடுவேன். என்னது? என் மேலே என்ன கோவம்? அப்படி சொன்னாலும் குற்றமா? நான் இருக்கு இப்படி சொன்னாலும் குற்றமா? நான் இதுக்குன்னு என்னதான் சொல்லுவது சொல்லுங்க. ஓகே ஓகே அக்கா. 2 நாளாக தொலையிட்டு இருக்காங்க அந்த சேனல். ஓ அப்படியா? அக்கா மாமா சாப்பிட்டாங்களா? மாமா சாப்பிட்டாங்கன்னா மாமா சாப்பிடல. என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் நிதிஷ்குமார் வாங்க. இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா?